கிராம்பின் சிறந்த மருத்துவ நன்மைகள். கிராம்பில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. நோயின்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள தினமும் காலையில் இரண்டு கிராம்புகளை மென்று சாப்பிடலாம். கிராம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கிராம்பு செரிமானத்தை மேம்படுத்தும். கிராம்பு கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தும். கிராம்பு பல்வலிக்கு சிறந்த நிவாரணி. கிராம்பு தலைவலிக்கு நல்ல நிவாரணி. கிராம்பு எலும்பு மற்றும் மூட்டுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கிராம்பு வாய் மற்றும் பல் ஈறுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கிராம்பு இரத்த சர்க்கரையின் அளவை சீராக்கும். கிராம்பு புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். கிராம்பு சுவாச ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. கிராம்பு மன அழுத்தத்தை குறைக்கும். கிராம்பு சருமம் மற்றும் தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கு நல்லது.